என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்றைக்கி Yogi babu அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி என்கிட்ட கேட்குறீங்க, சரியா? உங்கள் எல்லாருக்கும் அவரை பிடிக்குது இல்லையா? அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது. திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது.
What made you choose this role, the script?
I mean, definitely one was Sundar C sir directing this film because we've done action together before. And in the கதை கேட்கும்போது I just felt it was completely different. And Sundar C sir சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் சார் கூட actually I think he's one person நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் that even if I don't hear the script, I know that sir ஒரு நல்லா படம் எடுப்பாங்க, அதில் ஒரு நல்லா மெசேஜ் இருக்கும், ஆனால் ஒரு என்டர்டெய்னிங் ஃபார்மேட்டில் இருக்கும். And I think that has been my core reason for being in the movies. நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது. So I think he's somebody who understands if you want to actually tell a good story, how to make it entertaining, but also say something with it. So definitely it was Sundar C sir. I mean, it was very easy to make a choice.
Miss Tamanna, here, right here, right here, at the back, at the back. Yeah.
Hello.
Hello. Ma'am, apparently when the director spoke, he said that, you were, I mean, you had to go through a difficult schedule because this was a very challenging role and that you had to do a lot of stunts in this film. So did you actually undergo any particular training? How did you handle the challenge?
I think there is a lot of physicality in the film, but it's not what usually comes under the understanding of stunts. It's more, the challenge here was more emotional for sure. Sir, கொடுத்த character நான் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு டைம் பட்டுச்சு. And I think that was very important that I should understand the character properly before I play it. And I just gave it my best and gave it a piece of my heart. But I'm very thankful to Sundar C sir for giving me this opportunity because I'm sure this is definitely going to be my best.
Yogi Babu sir, Yogi Babu sir mic கொடுங்களேன்.
யோகி சார்.
சொல்லுங்கள் சார்.
Sundar C சார் படத்தில் கவுண்டமணி அண்ணன் நடித்தார், வடிவேல் சார் நடித்தார், சந்தானம், நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு. அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம், வயிறு வலிக்க சிரிப்போம்.
ம்.
தேட்டரில் காமெடியும் இல்லை, ட்ராக்கும் இல்லை, ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு. ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே கோமிட்டி தலையா அந்த தலையா அந்த தலையா சொன்னார், எல்லாம் சிரித்தோம். இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க. அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thank you.
Goundamani sir முதல் Yogi babu வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா? கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும்.
நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் நானாக தான் இருக்கேன். என்ன மாற்றுறது வந்து இயக்குனர்கள் கையில் இருக்குது. ஸோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன். அதுதான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம்.
அதான் அந்த மேல் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்லுங்க, அந்த காமெடி நடிகர்கள் உங்க கூட நடிச்சவங்களை பற்றி, கவுண்டமணி சார் முதல் Yogi babu வரை.
எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் அதான் சொல்கிறேனே. இப்போ காமெடியாக வந்து சாதாரணமாக எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வர முடியாது. அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்றைக்கி Yogi babu அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி என்கிட்ட கேட்குறீங்க, சரியா? உங்கள் எல்லாருக்கும் அவரை பிடிக்குது இல்லையா? அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது. திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது.